Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம், மார்க் 11, அங்கே 12ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். மறுநாளிலே அவர் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை தூரத்திலே கண்டு அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். அத்தி பழ காலமாயிராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதன் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். அதை அவருடைய சீஷர்கள் கேட்டார்கள். இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை கண்டு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கலான்னு வர்றாரு. ஆனால் அத்திப்பழ காலம் அல்ல, ஆகவே கிடைச்சா பெரிய காரியம், பார்க்கலாம் என்று பாடுறாரு. அதுல ஒண்ணும் இல்லை. அப்பொழுது அதை பார்த்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து பேசினார் என்று தமிழ்ல வாசிக்கிறோம். ஆங்கிலத்தில் ரொம்ப ஒரு அருமையா வருது. Jesus answered and said to it அப்படின்னு தான் வருது. இயேசு அதற்கு பிரதியுத்தரமாக இப்படி சொன்னார். அப்படின்னா பழமில்லாத அந்த அத்திமரம் இவர்கிட்ட ஏதாவது பேசிச்சா? ஒரு மனுஷன் ஆன்சர் பண்றாருன்னு சொன்னா ஏதாவது கேட்டாதான் ஆன்சர் பண்ணணும். இல்லை நீங்க ஏதாவது ஒண்ணு சொன்னீங்கன்னா நான் அதுக்கு பதில் சொல்லலாம். அத்திமரம் ஒண்ணும் பேசாம இருக்கிறப்ப இவர் பதில் சொன்னார் என்று இருக்கிறதே, அதற்கு மறு உத்தரவாக ஒன்று பேசுறார் அப்படின்னு சொல்லி இருக்கிறதே, அதை நான் சுட்டி காண்பித்தேன். அது என்னவென்றால், அத்திமரம் வந்து ஒரு சூழ்நிலை, இந்த உலகத்திலே நமக்கு இருக்கிற சூழ்நிலையை போல ஒரு காரியமா இருக்கிறது. இல்லைங்கிற சூழ்நிலை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அநேக இல்லாமையும் வறுமையும் அநேகர் இப்படி பற்றாக்குறையும் சந்திக்கிறார்கள். அப்ப வந்து அந்த சூழ்நிலை வந்து ஒரு சாதாரண காரியம் அல்ல பாருங்க. அந்த சூழ்நிலை வந்து அதுக்கு ஒரு சத்தம் இருக்கிறது, அது பேசுது நம்ம கிட்ட தினந்தோறும். அதனால தான் நிறைய பேர் பாருங்க கட்டில உட்காந்துட்டு தலையை அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒன்று பேசிட்டு இருக்குது அவங்கள்ட்ட. நீ அவ்வளவுதான், நீ முழுகிட்டையாக்கும், இந்த கடன்ல முழுகினவன் நீ எந்திரிக்கவே மாட்டையாக்கும். அந்த கடன் பிரச்சனை பேசிட்டு இருக்குது, பண பிரச்சனை பேசிட்டு இருக்குது. பாருங்க, நாம நினைக்கிறோம் அது பேசல, வாய் இல்லைன்னு. அது பேசுது. இல்லைங்கிறத நமக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறது, அவநம்பிக்கை உண்டாக்கி கொண்டிருக்கிறது. அது உரத்த சத்தமா பேசி கொண்டுதான் இருக்கிறது, அதை கேட்டு கொண்டுதான் இருக்கிறோம். இயேசு என்ன பண்றாரு? அந்த அத்தி மரத்துக்கிட்ட நிக்கிறாரு. இந்த அத்தி மரம் இவர்கிட்ட பேசாமலே பேசுது. என்ன பேசுது? நீ இங்க ஒண்ணும் சாப்பிட போறது இல்லை, உன் பசி இன்னைக்கு பசி தான், உன் பசி இங்க ஒண்ணும் தீர போறதே கிடையாது, இங்க இல்லையே, இங்க ஒண்ணும் உனக்கு கிடைக்காதே அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறது, பயமுறுத்தி கொண்டிருக்கிறது, இல்லை என்கிற ஒரு சூழ்நிலையை முன்னாலே வைத்துக் கொண்டிருக்கிறது. இயேசு அதற்கு பிரதியுத்தரமாக தான் பேசுகிறார். இருக்கீங்களா? அப்ப நான் சொல்லுகிறேன், உங்களுடைய சூழ்நிலைகள் அன்றாடம் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறது.
விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்றதை முதல்ல காமிச்சிட்டு தான் அப்புறம் அந்த மலையே நீ பெயர்ந்து சமுத்திரத்துல தள்ளுண்டு போ என்று அவன் சொல்லி தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும்னு சொல்றார் இல்லையா? 23ஆம் வசனம் அது. ஆனா ஸ்டேட் பண்றதுக்கு முன்ன, அதாவது விசுவாசம் எப்படி கிரியை செய்கிறது என்று சொல்றதுக்கு முன்ன அதை செஞ்சு காமிச்சிட்டு அப்புறம் சொல்றாரு. முதல்ல டெமான்ஸ்ட்ரேட் பண்றாரு, அப்புறம் வந்து இப்படிதான் அது அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி பாருங்க. இது எத்தனை தடவை பார்த்தாலும் அதிக அதிகமா விளக்கலாம். இதை நானும் எத்தனையோ வருஷமா படிக்கிறேன் இதை. ஆனா இந்த காரியங்கள்லாம் இப்போ நான் உங்களுக்கு புது விதத்தில் எடுத்து சொன்னேன் இப்போ. ஏனென்று சொன்னால் இது ரொம்ப விசுவாசத்தை பற்றி இருக்கிற பகுதியிலே ரொம்ப முக்கியமான பகுதி. இயேசு வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணிட்டு சொல்றாரு. அப்ப அந்த டெமான்ஸ்ட்ரேஷனை கவனிக்கிறது என்ன அடங்கி இருக்குதுன்னு பேசுறாரு பாருங்க. அந்த அத்தி மரத்தை பார்த்துன்னு சொல்லியிருக்குது. He was actually answering to it. அதற்கு பிரதியுத்தரமாக அது ஏதோ ஒண்ணு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறது. அது சொல்லுகிற காரியங்கள், அது பிரதிபலிக்கிற காரியங்களுக்கு நேராக அதை எதிர்த்து இவர் பேசுகிறார். அப்பதான் சொல்லுகிறார், இது முதல் ஒரு காலம் ஒருவன் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, நாமும் என்ன பண்ணணும்? சும்மா சூழ்நிலையெல்லாம் நம்ம பார்த்து பேசி கொண்டிருக்க இடம் கொடுக்க கூடாது. தினந்தோறும் நம்முடைய சூழ்நிலையை பார்த்து நாம் பேச வேண்டும். இல்ல இல்ல, கடன் கடன், வியாதி வியாதி, அவ்வளவுதான் முடிஞ்சுது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்குது சூழ்நிலை. நாம விடக்கூடாது. நாம என்ன சொல்லணும்? நான் எப்படி இருக்க போறேன்னு நீ சொல்லாத சூழ்நிலையே நான் எப்படி இருக்க போகிறேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அந்த கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து நான் என்னுடைய வாயில வைத்து நான் சொல்ல போறேன் என்று சொல்ல ஆரம்பிக்கணும். அப்புறம் காண்பித்தேன் 19ஆம் வசனத்திலே, சாயங்காலமான போது அவர் நகரத்திலிருந்து புறப்பட்டு போனார். எருசலேமுக்கு வரும்போது தான் அது நடந்தது. திருப்பி நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு வெளியே போகிறார்கள். மறுநாள் காலையில அவர்கள் அவ்வழியாய் வரும்போது, 24 மணி நேரம் பொறுத்து அந்த வழியாய் வரும்போது அந்த அத்தி மரம் வேரோட பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். பேதுரு நினைவு கூர்ந்து அவரை நோக்கி, ரபி, இதோ நீர் சபித்த அத்திமரம் பட்டு போயிற்று என்றான். நான் ஒரு காரியத்தை உங்களுக்கு சுட்டி காண்பித்தேன். அதாவது அத்திமரம் பட்டு போயிற்று என்று எப்ப சொல்லுகிறான்? அது இலைகளெல்லாம் பட்டு போய் எல்லாம் உதிர்ந்து போகிற நிலையில் இருக்கிற போதுதான் அவன் பார்த்து அத்திமரம் பட்டு போயிருக்கிறது என்று சொல்லுகிறான். வேரோடே அது பட்டு போயிருக்கிறதை கண்டார்கள். கண்ட பிறகுதான் சொல்லுகிறார்கள். என்ன பிரச்சனைனா, இயேசு வந்து அவர் சொன்ன போதே அவர் இப்படி பட்டு போகிறதை கண்டு விட்டார். ஆகவே கண்ட போது அவர் ஒன்றும் ஆச்சரியப்படலை, அதை பற்றி ஒண்ணுமே சொல்லலை. அவர் சொன்ன போது இவர்களெல்லாம் என்னத்துல இருந்தாங்க? சந்தேகத்துல இருந்தார்கள். அப்ப இயேசுடைய இருதயம் ஒரு வித்தியாசமான நிலையில இருக்கிறது, இவருடைய இருதயம் இன்னொரு வித்தியாசமான நிலையில இருக்கிறது. இருதயத்துல விசுவாசிப்பது என்றால் என்ன என்பது குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். விசுவாசம் வந்து இருதயத்தில் இருக்க வேண்டும். அப்ப இயேசுடைய இருதயம் எப்படி இருந்தது, இந்த சீஷருடைய இருதயம் எப்படி இருந்ததுன்னு பார்க்க வேணும். விசுவாசம் வந்து மனதளவுல வேலை செய்யாது பாருங்க. நிறைய பேர் மனதளவு கிறிஸ்தவர்களா இருக்காங்க. நான் அதை விசுவாசிக்கிறேன், இதை விசுவாசிக்கிறேன்றாங்க. ஆனா விசுவாசிக்கிறதுனால ஒண்ணுமே நடக்கிறதே கிடையாது. எல்லாரும் தான் எல்லாத்தையும் விசுவாசிக்கிறாங்க. எத்தனையோ பேர் நின்று விசுவாச பிரமாணத்தை எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா ஒண்ணும் வாழ்க்கையில எதுவும் நடக்கிறது கிடையாது. நான் விசுவாசிக்கிறேன்னு சொன்னதுனால ஒண்ணும் நடக்க போறது இல்ல. இருதயத்தில் அது இறங்க வேண்டும், இருதயத்தில் அது கிரியை செய்ய வேண்டும், இருதயத்தில் விசுவாசிக்க வேண்டும். நீதி உண்டாக என்ன சொல்லியிருக்கு ரோமர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல? நீதி உண்டாக எங்க விசுவாசிக்கப்படுமா? இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். அப்ப இருதயத்துக்குள்ள கர்த்தருடைய வார்த்தை சென்று விசுவாசம் இறங்காவிட்டால் ஒண்ணுமே செய்ய முடியாது. விசுவாசம் எதுல இருக்குது? விசுவாசம் எப்படி வரும்? கேள்வியினால் வரும். கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும். அப்ப வார்த்தைக்குள்ள விசுவாசத்தின் வஸ்துக்களை தேவன் வைத்து விட்டார். விசுவாசத்துக்கு என்னவெல்லாம் தேவையோ, விசுவாசத்தின் பொருட்கள் என்னவோ அதெல்லாம் எதுல இருக்குது? வார்த்தைக்குள்ள இருக்கிறது. இந்த வார்த்தை வந்து உள்ளே இறங்குன போதான் விசுவாசத்திற்கு தேவையான எல்லாம் உள்ளத்துல இறங்க ஆரம்பிக்கிறது. அப்புறம் பேசும்போதுதான் நடக்குது காரியங்கள். அப்ப இயேசு பேசுறதை பார்த்துட்டு நானும் பேசி பார்க்கிறேன், எனக்கு நடக்கும் அப்படிங்கிறது இல்ல. அவருடைய இருதயம் என்ன நிலையில இருக்குதுன்னு பார்க்கணும். நிறைய பேர் இந்த கன்ஃபெஷன் எல்லாம் புரிஞ்சுக்கிறது இல்லை பாருங்க. அவங்க சொல்றாங்க, சரி நானும் ஒரு 4 தடவை கன்ஃபஸ் பண்ணி பார்க்கிறேன், எனக்கு நடக்குதான்னு பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் 4 நாள் பண்ணி பார்த்துட்டு, நானும் பண்ணையா, நீங்க சொன்னீங்க இல்லையா, கன்ஃபெஷன் பண்ணி சொன்னீங்க, நானும் கன்ஃபெஷன் பண்ணனாக்கும் எனக்கு நடக்கலையாக்குன்னுவாங்க. ஆச்சரியமே இல்லை. அப்படி நடக்கும் நீங்க சொல்லப்படவே இல்லை. எப்படி நடக்கும்? இருதயத்துல உள்ளத்துல இறங்க வேண்டும், இருதயத்துல விசுவாசம் கிரியை செய்யணும். கர்த்தருடைய வார்த்தை வந்து உள்ளத்துல இறங்கி இருதயத்துல சந்தேகமே இல்லாத அளவுக்கு இருதயத்துல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட வேண்டும் கர்த்தருடைய வார்த்தையினாலே. அந்த இருதயம் அப்படி வார்த்தையினால் நிரப்பப்பட்டு இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும்போது தான் நடக்குமே ஒழிய, சும்மா நீங்க மந்திரம் ஓதுற மாதிரி ஒரு 4 தடவை சொன்னதுனால, கன்ஃபெஷன் 4 தடவை சொல்லிட்டதுனால உங்களுக்கு ஒன்றும் நடந்துறது இல்லை. நாங்க ஒன்றும் நீங்க மந்திரம் சொல்லி தரல. இதை எடுத்துட்டு போய் இதை காலையில் ஒரு 10 தடவை சொல்லி, இதை ஒரு 5 தடவை சொல்லி, நான் சாயந்தரம் ஒரு 5 தடவை சொல்லி உனக்கு நடக்கும்னு சொல்லி கிடையாது. ஏன் சொல்ல சொல்றோம்னா, உள்ளத்துல அப்பதான் இறங்கும், இருதயத்துக்குள்ள அது போய் சேரும். அப்ப விசுவாசத்துக்கு தேவையான எல்லா விசுவாசத்தின் பொருட்கள் வஸ்துக்கள் எல்லாம் வார்த்தையில இருக்குது, அது உள்ளத்தில் இறங்க வேணும். இயேசு பேசும்போது ஏன் நடந்ததுன்னா, அவருடைய இருதயம் இருந்த நிலையை நீங்க பார்க்க வேணும். அவருடைய இருதயம் எப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருந்தது என்பதை நீங்கள் கவனிக்க வேணும். அவருடைய இருதயம் எப்படிப்பட்ட நிலையில் இருந்ததுன்னா, இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசத்தால் அவன் சொன்னபடியே ஆகும்னு, அப்படிப்பட்ட இருதயமாக அவருடைய இருதயம் இருந்தது இல்லைங்களா? அதனால்தான் நான் நீதிமொழிகள் 4:23 ரொம்ப முக்கியம். உன் இருதயத்தை எல்லா காவலோடும் காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இதெல்லாம் தான் பார்த்துக்கிட்டு வரோம். இருதயத்துல தான் விசுவாசம் வேலை செய்யுது. இருதயம் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இருதயம் என்றால் மனுஷனுடைய ஆவி, உள்ளான மனுஷன். இந்த உள்ளான மனுஷனுக்குள்ளாக வார்த்தை செல்ல வேண்டும், வார்த்தை இடம்பெற வேண்டும். உள்ளான மனுஷனை வார்த்தை எந்த அளவுக்கு பாதிக்க வேண்டும்? பார்க்கிற சூழ்நிலை கூட பெருசு இல்ல, வார்த்தை தான் பெருசு. சூழ்நிலை ஒரு மாதிரி சொல்லுது, வார்த்தை இன்னொன்னு சொல்லுது. ஆனா வார்த்தை சொல்றதுதான் உண்மை, நான் பார்க்கிறது உண்மை இல்ல, வார்த்தை தான் சத்தியம் என்று விசுவாசிக்கிற அளவுக்கு உள்ளான மனிதனிலே ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட வேணும். இயேசுடைய இருதயம் அப்படிப்பட்ட ஒரு இருதயமா இருந்தது பாருங்க. அதனாலதான் அவர் பேசணும்னு நடந்தது. நான் பேசும்போதும் அது நடக்கும். எப்ப நடக்கும்? என்னுடைய இருதயம் அப்படிப்பட்ட ஒரு இருதயமாக மாறும்போது அப்படி நடக்கும். அதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் பாருங்க.
இயேசுவை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்ன உடனே சொன்னபடி ஆயிற்று என்று அவர் நினைக்கிறார். இவங்க என்ன நினைச்சாங்க? சொன்னப்ப வேடிக்கை பார்த்துட்டு இருந்தானுங்க. அத்திமரத்தை பார்த்து அவர் சொல்லும் போது வேடிக்கை பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாரு, மரங்கிறான் எல்லாத்தையும் பார்த்து பேசுறாரு, மைண்டே அவருக்கு மாறிட்டு இருக்குது வர வர, என்னன்னு தெரியல, இவரை நம்ப முடியுமான்னு தெரியல அப்படின்னு பார்த்து சிரிச்சிருப்பாங்க. இவர்களுக்கு அது வேடிக்கையா இருந்திருக்கும், நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகமெல்லாம் இருந்திருக்கும். ஆனா அவருக்கோ நான் சொன்ன போதே அது அப்படியே ஆயிற்று என்பதை அவர் விசுவாசிக்கிறார். அவர் காண வேணும்னு அவசியம் இல்லை, அவர் சொன்ன உடனே அப்படி ஆயிடுச்சு என்று அவர் நம்புகிறார். அப்பேற்பட்ட ஒரு இருதயமா இருந்தது. நான் சொல்லுகிறேன், என்றைக்கு வார்த்தையை நீங்கள் வாயில சொல்லும் போதே, அறிக்கை செய்யும் போதே அது அப்படியே ஆயிற்று என்கிற விதத்துல சந்தோஷப்படுறீங்களோ, பெற்றுக்கொண்டவர்களை போல சந்தோஷம். அந்த வார்த்தை சொல்லுகிற காரியங்கள் என்னுடையது என்று அதை பெற்றுக்கொண்ட போது எப்படி சந்தோஷம் இருக்குமோ அதே சந்தோஷம் வார்த்தை சொல்லும் போதே இருக்குதோ அன்னைக்குதான் விசுவாசம் இந்த விதத்துல கிரியை செய்ய ஆரம்பிக்குது. இருக்கீங்களா? அநேகர் வந்து வார்த்தையை சொல்லும் போது சந்தோஷப்படுறது இல்லை. வார்த்தையை சொல்லும் போது அவர்கிட்ட மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. ஏனென்றால் இன்னும் சந்தேகம் உள்ள ஆட்கொண்டு கொண்டு இருக்கிறது. வார்த்தையை சொல்லும் போது எப்ப மகிழ்ச்சியும் சந்தோஷமும் துதியும் எப்ப உண்டா இருக்கும்னா, உள்ளத்துல சந்தேகம் நீங்கி விட்டது, இப்போ வார்த்தை சொல்றதுதான் பெருசா தெரியுது என்று சொல்லும் போது உள்ளத்திலே அங்கே சந்தோஷமும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாயிருக்கும். அது ஒரு பெரிய அடையாளம் பாருங்க, உள்ளத்துல என்ன இருக்குதுங்கிறது குறித்து ஒரு பெரிய அடையாளமா இருக்குது. அப்புறம் தான் சொல்றாரு. அப்ப இயேசுடைய இருதயமும் அவளுடைய இருதயம் வித்தியாசமா இருக்கு. அவங்க இருதயம் சொன்னப்ப ஒண்ணுமே இல்லை, அவங்களுக்கு சொன்னப்ப வந்து அது ஒண்ணும் இல்லைங்கிறது போல நினைக்கிறாங்க. சொல்றாரு நடக்குதா நடக்கான்னு பார்ப்போன்னு. ஆனா அவரோ சொன்ன போதே நடந்து விட்டது போல அவர் எண்ணுகிறார். அதனாலதான் சொல்றாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள். இயேசு அவர்களை நோக்கி தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களா இருங்கள், அல்லது தேவனுடைய விசுவாசத்தை உடையவர்களா இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும். இங்க வந்து மற்ற காரியங்கள் எல்லாம் பல நேரங்களில் வலியுறுத்தி இருக்கிறேன். இந்த ஒரு காரியத்தை வலியுறுத்தினேன், அவன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். எல்லாம் சொல்லுவோம், இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி இருக்கிறதுனால நானும் சொல்லிட்டு இருந்தா போதும் இல்லை, சொல்ல வேண்டும். ஆனால் அது எங்கிருந்து வரணும்? எப்பேற்பட்ட ஒரு இருதயத்திலிருந்து வரணும். எப்பேற்பட்ட இருதயமா இருக்க வேணும் இருதயம். இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால். சந்தேகம் இல்லாத இருதயம் எப்படி வரும் ஒரு மனுஷனுக்கு? சந்தேகம் இல்லாம எப்படி இருக்க முடியும்? என்னையா பண்றது? சந்தேகம் இல்லாம விசுவாசிக்க சொல்றீங்க, எனக்கு சந்தேகம் தான் இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஒரு துளியளவாவது அங்க இருக்குதான் செய்யுது. நான் சொல்றேன் வழி எப்படின்னு, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதையே சொல்லிக் கொண்டிருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதையே எண்ணிக்கொண்டிருங்கள், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதையே இருதயத்தில் வைத்துக் கொண்டே இருங்கள். ஒவ்வொரு நாளும் அதை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருங்கள். நான் சொல்லுகிறேன், ஒரு நாள் வரும், அந்த நாளிலே ஒரு துளி அளவு கூட உள்ளத்திலே சந்தேகம் இல்லாத நாள் ஒன்று வரும். இருதயத்தை சந்தேகம் இல்லாத இருதயமாக மாற்றலாம். ஒரு நிலத்தை எடுத்து, வெத்து நிலத்தை எடுத்து, ஒண்ணுத்துக்கு உதவாத ஒரு நிலத்தை எடுத்து அங்க போய் ஒரு ஆள் வேலை செய்து கடினமா உழைத்து அந்த நிலத்தை பண்படுத்தி விளையக்கூடிய ஒரு நிலைமை மாற்றுறாங்களா இல்லையா? இஸ்ரவேல் தேசத்தை போய் பாருங்க, அங்க சும்மா பாலைவனமா கிடந்த இடத்த அப்படி ஒரு சோலையை போல ஆக்கிட்டாங்க. அது ஆக்குறது ரொம்ப கஷ்டம் தெரியுமா? அவ்வளவு ஜோரா பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளவு நல்லா ஆக்கியிருக்காங்களாம் அதை. அங்க எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த அளவுக்கு அவ்வளவு ஜோரா அதை பாலைவனம் போல கிடந்த இடத்தை எடுத்து, பாழாய் போன இடத்தை எடுத்து அருமையான ஒரு இடமாக மாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா ஏன் மாற்ற முடியாது? வாழ்க்கை எப்படி இருந்தாலும் பாருங்க, நாம எடுத்தோம் என்றால் இருதயத்தை சரி பண்ணோம் என்றால் வாழ்க்கையே சரியாக ஆரம்பிக்கிறது. அப்ப இருதயம் சந்தேகப்படுற இருதயமா இருக்கலாம், பயப்படுற இருதயமா இருக்கலாம், கவலைப்படுற இருதயமா இருக்கலாம், பாரத்தை சுமக்கிற இருதயமா இருந்திருக்கலாம். ஆனால் அப்பேற்பட்ட இருதயத்தை எடுத்து வேறு விதமான இருதயமாக நாம் மாற்ற முடியும், விளைநிலமாக மாற்ற முடியும், வெத்து நிலமா. அந்த இருதயத்தினால இது வரைக்கும் பிரச்சனை தான் வந்துட்டு இருக்குது. அது வெறும் பாரத்தையும் கவலையும் பயத்தையும் உள்ளத்துல வச்சு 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 எதை பயந்தோமோ அதே நடந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரி இருதயம் அநேகருக்கு இருக்கிறது இன்றைக்கு. அதான் அவங்களுடைய பிரச்சனை. பயந்து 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 இருதயம் பயம் நிறைந்த இருதயமா இருக்கிறதுனால அந்த பயம் வந்து விளைவிக்கிறது அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும். பொல்லாப்பை விளைவிக்கிறது, பொல்லாத காரியங்களை நடப்பிக்கிறது. இந்த இருதயத்தை எப்படி விசுவாசம் உள்ள இருதயமா மாத்துறது? கர்த்தருடைய வார்த்தையை அதிகமா எடுத்து உள்ளத்துல வைக்க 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 அந்த இருதயத்தின் நிலை மாற ஆரம்பிக்கிறது. அப்ப அந்த இருதயம் மாற ஆரம்பிக்கிற போது இருதயத்துல சந்தேகப்படாமல் சொன்னா அப்படிப்பட்ட ஒரு நிலை வர முடியும். வர முடியுமா முடியாதா? உங்களுடைய ஒவ்வொருவருடைய இருதயமும் அப்படிப்பட்ட ஒரு இருதயமாக மாற முடியும். எல்லா சந்தேகங்களும் நீங்கி, பாரங்கள் கவலைகள்லாம் அற்று, பயமெல்லாம் நீங்கி, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது தான் நடக்கும். அதுதான் மெய், அதுதான் சத்தியம். மீதியெல்லாம் சும்மா, நான் பார்க்கறது கூட பொய், இங்க சொல்லப்பட்டிருக்கிறது தான் உண்மை என்று விசுவாசிக்கக்கூடிய ஒரு இருதயம் ஒவ்வொருவருக்குள்ளும் உண்டாக முடியும். அப்படிப்பட்ட இருதயம் உண்டாகும் போது மலையை பார்த்து பெயர்த்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொன்னால் இருதயத்தில் சந்தேகப்படாமல் சொல்லுகிறபடினாலே சொன்னபடியே ஆகும். பாருங்க, அப்ப இருதயம் எப்படிப்பட்ட இருதயங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சொன்னேன் சொன்னபடி ஆகலன்னு சொல்லக்கூடாது. இருதயத்தை ஒர்க் பண்ணீங்களா? இருதயத்தை வேலை செய்தீர்களா? எப்பேற்பட்ட மலையா இருந்தாலும் அது போயிடும். பாருங்க, நான் சொன்னேன் அன்னைக்கு ரியலா அங்க நிக்கிற ஒரு மலை, இந்த மலையை பார்த்து எவனாகிலும் இந்த மலையை பார்த்துன்னு சொல்றாரு. அப்ப ஒரு மலை எது பக்கத்துல இருந்திருக்குன்னு நினைக்கிறேன், அதை பார்த்து தான் சொல்றாரு இந்த மலையை பார்த்துன்னு. அப்ப அந்த மலை லிட்டரல் மவுண்டன், அப்படியே சரீர பிரகாரமா அப்படியே நிக்கிற ஒரு மலையை நகர்த்த முடியுமா? நிச்சயமா நகர்த்த முடியும். அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த இயற்கை உலகத்துல பிசிக்கல் மவுண்டன் இருக்குது, அதை நகர்த்த முடியும். பிசிக்கல், ஏன்னா அந்த பிசிக்கல் மவுண்டனை நகர்த்த முடியும் என்று சொல்லும்போது பிசிக்கலா எது இருந்தாலும் நகர்த்த முடியும். பிசிக்கல் மவுண்டனுக்கும் பிசிக்கல் டெட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இதுவும் ஒரு மவுண்டன், அதுவும் ஒரு மவுண்டன் தான். இது ஒன், இது இப்படி நிக்குது பெருசா. பிசிக்கல் டெட் எப்படி நிக்குது? அது பேப்பர்ல வருது. அது அந்த மவுண்டன் அதுவும் ஒரு பெரிய மவுண்டன் தான் பாருங்க. அது ஒரு பிசிக்கல் மவுண்டன் இல்லையா? இந்த பிசிக்கல் மவுண்டனுக்கும் பிசிக்கல் டெத்துக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. பிசிக்கல் மவுண்டனுக்கும் பிசிக்கல் சிக்னஸ்க்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இதுவும் ஒரு மவுண்டன், அதுவும் ஒரு மவுண்டன் தான். அப்ப என்ன சொல்றாரு? இந்த மலையை பார்த்து, இந்த மலை நகரும்னா எந்த மலையும் நகரும். இந்த மலை நகரும்னா அப்ப கடன் மலை நகரும். இந்த மலை நகரும்னா வியாதி என்கிற மலை நகரும். இந்த மலை நகரும்னா எந்த மலையும் நகர்த்த முடியும். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, உங்களுக்கு என்ன மலை இன்றைக்கு? அந்த மலையை பார்த்து. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த பிசிக்கல் மவுண்டனை பார்த்து சொன்னா கூட நடக்கும்ன்றாரு. அப்படின்னா என்ன? பிசிக்கல் வேர்ல்ட்ல, இந்த இயற்கை உலகத்திலே, இந்த நேச்சுரல் வேர்ல்ட்ல, இயற்கை உலகத்திலே எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அப்பேற்பட்ட பிரச்சனையில பார்த்து நான் சொல்லும் போது அது அப்படியே ஆகும் என்று சொல்லுகிறார். இருக்கீங்களா? எப்படி ஆகும்? வார்த்தை விசுவாசத்தை உள்ளடக்கியதா இருக்குது. வார்த்தை உள்ள போய் கிரியை செய்து அந்த வார்த்தையை நான் பேசும்போது அப்படி ஆகும். இந்த வார்த்தை தான் எல்லாத்தையும் உண்டாக்கினது. இதே இயேசுதான் ஆதியிலே என்ன பண்ணாரு? எல்லாவற்றையும் உண்டாக்குனார். எப்படி உண்டாக்குனாரு? வார்த்தையினாலே. உண்டாக கடவுதுனாரு, உண்டாயிற்று. அவரே தான் சொல்றாரு, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளு. ஏன்னா வார்த்தை உண்டாக்குது, வார்த்தை தூக்கி எறியவும் செய்கிறது. வார்த்தை எல்லாவற்றையும் செய்ய முடியும். உண்டாக்க முடியும்னா ஒண்ணுமில்லாமல் ஆக்கவும் முடியும். பிரச்சனையில ஒன்றுமில்லாமல் ஆக்கவும் முடியும். அந்த வார்த்தைக்குள்ள அப்படிப்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார். அப்ப இருதயத்திலே சந்தேகப்படாமல், எல்லாம் சொல்லுங்க, இருதயத்திலே சந்தேகப்படாமல். அப்ப நான் சொன்னேன் நடக்கலன்னு சொல்லக்கூடாது. நீங்க சொல்றது எதுக்கு சொல்றீங்க? இருதயத்திலே சந்தேகப்படாமல் ஒரு இருதயம், சந்தேகப்படாத ஒரு இருதயம் உருவாகும்படியாக சொல்லி கொண்டிருக்கிறீர்கள். நிறைய பேர் பாருங்க, நாளெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருப்பாங்க. வேலை செஞ்சு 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 கடைசியில பார்த்தா அதனால ஒன்றும் ஆகலை. என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னொரு வேலை இருக்குது, அதுக்காக இது ப்ரிப்பரேஷன். அது மாதிரிதான் இது கன்ஃபெஷன் என்று சொல்லுகிறது, அறிக்கை என்று சொல்லுகிறது. என்ன? என்னுடைய இருதயத்தில் இருக்கிற சந்தேகங்கள் நீங்கும்படியாக, சந்தேகம் இல்லாத விளைநிலமாக இந்த இருதயம் மாறும்படியாக, நான் எதை விரும்புகிறேனோ அதை எனக்கு விளைவிக்கக்கூடிய ஒரு நிலமாக, அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான இருதயமாக இந்த இருதயம் மாறும்படியாக பண்படுத்துகிற வேலை. ஒரு அதான் சொல்றேன் இல்லையா, வெத்து நிலத்தை எடுத்து ஒருத்தன் உழைக்கிறான், அதை பண்படுத்துறதுக்கே ரொம்ப நாள் ஆகிறது. அதை பண்படுத்தி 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 பிறகு விளைவிக்கிறதுக்காக இதை பண்படுத்துகிறான். அப்ப கன்ஃபெஷன் அநேக நேரத்தில் இப்படிதான் வேலை செய்து பாருங்க. நம்முடைய அறிக்கை வந்து, விசுவாச அறிக்கை என்கிறது எப்படி வேலை செய்யறது? நம்முடைய இருதயம் வந்து விளைவிக்க கூடாத இருதயமா இருக்கிறது.
நாம் விரும்புகிற காரியங்களை பிறப்பிக்க கூடாத இருதயமாய் இருக்கிறது. அந்த நிலையில் இல்ல, பாரங்கள், கவலைகள், பயங்கள் ஆட்கொண்டு கொண்டிருக்கிற இருதயமாய் இருக்கிறது. இருதயம் ஒரு நல்ல நிலையில் இல்லை, அதனால அது நல்லவைகளை விளைவிக்க முடியவில்லை. அப்ப இது ஒரு வெத்து நிலம் மாதிரி இருக்குது. அப்ப இந்த நிலத்துல வேலை செய்ய வேணும், இதை பண்படுத்துகிற வேலையில ஈடுபட வேணும். இதை பண்படுத்தி விட்டால் அப்புறம் போட்டு போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கலாம், விதைச்சு விதைச்சு விளைவித்துக் கொண்டே இருக்கலாம். அப்ப இனிஷியல் ஸ்டேஜஸ்ல தான் ரொம்ப வேலை அதிகமா இருக்குது. ஆரம்ப காலத்துல தான் ரொம்ப வேலை அதிகமா இருக்கிறது. இருதயம் என்று சொன்னால் என்ன? உள்ளான மனிதன், ஆவி மனுஷன்.